இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு வகையான ஹெர்பு. ஸோ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம கார்டன்லேருந்து பறிச்சுட்டு வந்தேன். அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இது ஏன் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மரு, அப்புறம் காலில் ஆணி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். மரு அங்கங்கே அந்த ஒரு நாட் மாதிரி இருக்கும்ல, ஒரு சின்ன கருப்பு கலரில் கட்டி மாதிரி இருக்கும், அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும், அங்கங்கே இருக்கும். கழுத்து, அப்புறம் அண்டர் ஆர்ம், இந்த இதுலலாம் ஒரு சின்ன கட்டி மாதிரி, அந்த பாலாடை கட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கெல்லாமே இது நல்ல ஒரு சொல்யூஷன். இந்த oil வந்து கீழே வந்து oil இருக்குது, இது மேலே வந்து ஹெர்பு, அது ஃபுல்லாக வந்து குக் ஆகணும். ஸோ அதுதான் வந்து ப்ராசஸில் இருக்குது. ஆக்சுவலி வந்து இது வந்து நீங்கள் ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் பாத் பண்ணாலே போதுமானது. அதுவாகவே கொஞ்சம் நாளில் உதிர்ந்துரும். ஸோ எந்த பெயினுமே இருக்காது, நல்லா க்ளீன் பண்ணி விட்டுரும். ஸோ இதுதான். எனிவே நீட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.